சில தினங்களுக்கு முன்பாக நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மன்னர் ஆண்ட இந்த பூமிக்கு மக்களாட்சி தத்துவத்தின்படி மாநகராட்சியை தந்து அந்த மாநகராட்சியை திறந்து வைக்கின்ற ஒரு வாய்ப்பினை நமக்கெல்லாம் தந்தார்கள். அப்படிப்பட்ட நிகழ்ச்சியில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பங்கேற்று திறந்து வைத்தார்கள். மாநகராட்சியை திறந்து வைத்த சில மாதங்களிலேயே நம்முடைய மாநகர செயலாளர் படத்தை திறந்து வைப்பதற்கு வருகின்ற துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்று கனவில் கூட நாம் எண்ணவில்லை. தான் பொறுப்பேற்ற பின்னால் இந்த மாநகரத்தில் இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு நித்தம் நித்தம் உழைத்த ஒரு எளிய தொண்டன். அப்படி ஒரு எளிய தொண்டனுக்கு மாநகர செயலாளர், மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட பதவிகளெல்லாம் நம்முடைய கழக தலைமையும் கொடுத்து அங்கீகரித்தாலும் அவர் வாழ்ந்த அந்த நாட்களில் இயக்கத்திற்கும் இயக்க தலைமைக்கும் நம்முடைய முதன்மை செயலாளர் உள்ளிட்ட அத்தனை கழக உடன்பிறப்புகளுக்கும் உண்மையானவனாக, நேர்மையானவனாக, இன்னும் சொல்ல போனால் இந்த புதுக்கோட்டை மாநகரத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக மாற்றி காட்டியவர் நம்முடைய செந்தில் அவர்கள். நம்முடைய கழகத்திற்கு மட்டுமல்லாமல் ஆட்சி பணியில் நம்முடைய அமைச்சர் அவர்களை அணுகி கிட்டத்தட்ட குடிநீர் திட்டத்திற்காகவும் பாதாள சாக்கடை திட்டத்திற்காகவும் நகரத்தை நகரத்தின் வளர்ச்சிக்காகவும் முன்னூறு கோடிக்கு மேல் இரண்டே ஆண்டுகளில் பெற்று தந்து அந்த பணிகளெல்லாம் நம்முடைய துணை மேயரோடு இணைந்து அதை செய்தவர் நம்முடைய செந்தில் என்று சொன்னால் அது செந்திலால் மட்டும்தான் முடியும். அமைச்சருக்கு தெரிந்து நிதி வாங்குவார், அவருக்கு தெரியாமலும் அதிகாரிகளை பிடிச்சு நிதி வாங்குவார். ஆக புதுக்கோட்டை மாநகர வளர்ச்சிக்கு தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு சென்னைக்கும் புதுக்கோட்டைக்கும் அலைந்த ஒரு உத்தம தொண்டனை இழந்துள்ளோம். அவர் அடுத்த மாதம் தன்னுடைய புதல்வன் தம்பி கணேஷ் அவர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு முதன்மை செயலாளர் அவர்களை வைத்து நம்முடைய அமைச்சர் பெருமக்களை எல்லாம் வைத்து திருமணத்தை மாநாடு போல் நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு நித்தம் நித்தம் அதற்கு ஆலோசனை எல்லாம் நம்முடைய அண்ணன் முத்துப்பட்டினம் ராமச்சந்திரன் அவர்களிடம் சென்று, ஏன் இறப்பதற்கு முதல் நாள் கூட அவரோடு இரண்டு மணி நேரம் இருந்து உணவு உட்பட எந்தெந்த இடத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு பணியாற்றிய அந்த எளிய தொண்டன் திருமண விழா படத்திறப்பு விழா நடக்கும் என்று சற்றும் அப்படிப்பட்ட அந்த நிலையில் நாமெல்லாம் அந்த குடும்பத்திற்கு என்ன ஆறுதல் சொன்னாலும் அந்த குடும்பத்துக்கு அந்த இழப்பு ஈடாகாது. அதே போல் இந்த மாநகரத்திற்கு எத்தனை செயலாளர்கள் வந்தாலும் செந்தில் இடத்தை நிரப்பவே முடியாது. அப்படிப்பட்ட எளிய தொண்டனை இழந்துள்ள அந்த குடும்பம் நிச்சயம் இந்த இயக்கம் கைவிடாது, கைவிட மாட்டோம் என்ற உறுதியோடு நம்முடைய செந்தில் அவர்கள் புகழ் மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இங்கே வந்துள்ள அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நம்முடைய புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா.